உங்கள் சன் டிவியில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் மல்லி விரைவில் உங்கள் சன் டிவியில். சன் டிவியில விரைவில் வர இருக்கிற புத்தம் புதிய சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு மல்லி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சரிகமா இவங்க தான் இந்த சீரியல் தயாரிக்கிறாங்க. இவங்க கரண்டா சன் டிவியில இலக்கியா மற்றும் இனியா அன்பேவா இந்த மூன்று தொடர்களையும் சன் டிவிக்கு தயாரிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் இரண்டு தொடர்களையும் சன் டிவிக்கு புதுசா தயாரிச்சு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுல ஒரு சீரியல் தான் இந்த malli serial. இந்த சீரியல்ல யார் ஹீரோவா நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா விஜய் வெங்கடேசன். இவர் ஜீ தமிழ்ல பேரன்பு சீரியல் பண்ணியிருந்தாரு. பிரியாத மர வேண்டும் சீரியலும் ஜீ தமிழ்ல பண்ணியிருந்தாரு. சன் டிவில முதல் முறையா என்ட்ரி கொடுக்கிறாரு இந்த சீரியல்ல ஹீரோவா. ஹீரோயினை யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா Nikitha இவங்க தான் பண்றாங்க. இவங்க சன் டிவில ஒளிபரப்பான அருந்ததி சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜீ தமிழ்ல சூரிய வம்சம் சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சன் டிவில இந்த சீரியல்ல ஹீரோயினா பண்றாங்க. இவங்க தான் மல்லி இந்த கதாபாத்திரத்துல பண்ண போறாங்க இந்த சீரியல்ல. இந்த சீரியல்ல மற்றும் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஆக்ட்ரஸ் நளினி இவங்க தான் இந்த சீரியல் நடிக்க போறாங்க. இவங்க நிறைய சீரியல்களை நம்ம பார்த்திருப்போம் கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல. இவங்க கரண்டா மோதலும் காதலும் விஜய் டிவியில ஒளிபரப்பாகிற சீரியல்ல நடிச்சிருக்காங்க. இப்ப இந்த சீரியல்லையும் நடிக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்டர் மதன் பாபு இவங்க நிறைய திரைப்படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். காமெடி ஆக்டரா தெரியும் நம்மளுக்கு. இவரும் இந்த சீரியல்ல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆக்ட்ரஸ் பூர்ணிமா இவங்க சூரிய வம்சம் சீரியல் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாச்சு. அந்த சீரியல்ல இருந்தாங்க. அந்த சீரியல்ல நிக்கிதாவுமே இருந்தாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே இந்த சீரியல்ல இருக்கிறாங்க மல்லி சீரியல்ல. அது மட்டும் இல்லாம விஜே அக்ஷயா இவங்களும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. அடுத்தபடியா ஆக்ட்ரஸ் கிருத்திகா இவங்களும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. இவங்க சன் டிவில ஒளிபரப்பான பாண்டவர் இல்லம் சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சீரியல்லையுமே இவங்க இருக்கிறாங்க. பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த சீரியல்ல இறக்கி இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த சீரியல்ல நடிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான வரவேற்பை மக்கள் மத்தியில பெறுது அப்படின்றத. இந்த சீரியல் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஒருவேளை இல்லைன்னா ஆஃப்டர்நூன்லயும் ஒளிபரப்பாகிறதுக்கு சான்சஸ் அதிகமாவே இருக்குது. இந்த சீரியலுக்கான Promo ஷூட்லாம் ஓவர் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் இந்த சீரியலுக்கான Promo அபிஷியலா சன் டிவில இருந்து வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு குடும்பங்களை மையப்படுத்திய கதைக்களத்தோட தான் இந்த சீரியல் வர்றதுக்கு இருக்குது. மல்லி என்ன கதாபாத்திரத்துல நம்ம Nikitha பண்றாங்க. கூடிய விரைவில் உங்கள் சன் டிவில இந்த மல்லி சீரியலை நீங்க பார்க்க போறீங்க. இந்த சீரியல் மட்டும் இல்லாம டெல்னா டேவிஸோட புத்தம் புதிய சீரியலும் சரிகமா ப்ரொடக்ஷன் கம்பெனி பேனர்ல சன் டிவில வரதுக்கு லைன் அப்ல இருக்குது. என்ன டைம்ல ஒளிபரப்பான நல்லா இருக்கும் மற்றும் இதுல யாரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.